ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சுபமான பலன்களை தருமா அல்லது அசுபமான பலன்களை தருமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களே, மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக இந்த காலகட்டத்தில் தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகுங்க, லாபம் அதிகரிக்கவும் செய்யலாம். நினைத்த வேலையும் நடக்கும். அலுவலக பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை வழக்கு முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் ஆதாயம் தரலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும். எதிர்பார்த்த வரவும் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வெளிநாடு செல்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய சொத்து, வாகனம் அப்படிங்கிற கனவு நினைவாகும். நேற்றைய முயற்சிகள் வெற்றியாகும். அதே மாதிரி உங்களுடைய செயல்களில் வேகம் இருக்கும். திட்டமிடாம கூட ஒரு ஒரு சில வேலைகளில் இறங்கி அதனால் சங்கடத்திற்கு ஆளாவீங்க. அதே மாதிரி உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை தரலாம். பிள்ளைகள் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கவும் செய்யும். பண பரிவர்த்தனை பெறுவதில் எதிர்பார்த்த வருமானம் வரலாம். திட்டமிட்ட வேலை சுலபமாகவே நடைபெறும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி விலகும். உங்களுடைய செல்வாக்கும் உயர ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேரும். தம்பதிகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாபாரம் மேன்மை அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். தொண்டர்களினுடைய பலமும் தலைமையின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. குடும்பத்தில் சுப செயல் செயல்கள் வந்து நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சகோதரர்களால் நன்மைகள் அதிகரிக்கலாம். எதிலையுமே தனித்து நின்று சாதித்திடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கடந்த கால நெருக்கடியும் விலகும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை தேவை. ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பது ரொம்ப நல்லது. முதியவர்கள் உடல்நிலையில கூடுதல் கவனம் செலுத்துவதும் நோய் வந்தவுடன் மருத்துவரை சந்திக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி அரசு வழியில ஏற்பட்ட பிரச்சனை வம்பு வழக்கு முடிவிற்கு வருங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கப்பெறுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் லாபம் இருக்கும். அந்நியர்களால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கலாம். உடல்நிலையில முன்னேற்றம் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் நடைபெறாமல் இருந்த வேலை தற்போது முடிவிற்கு வந்துடும். அதே போல உங்களுடைய திறமை வந்து அதிகப்படியாக வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வேகமாகவும் செயல்பட நீங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இத்தனை நாளும் சோர்வாக இருந்த நீங்க இந்த காலகட்டத்தில் வேகமாக செயல்பட போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கிடக்கூடிய நிலை உருவாகலாம். மாணவர்கள் ஆசிரியர்களினுடைய ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது ரொம்ப நல்லது. வயதானவர்கள் உடல்நிலையில கூடுதலாக கவனத்தை செலுத்த பாருங்க, அது ரொம்ப அவசியம். தம்பதிகளுக்குள்ள ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது முக்கியம். சிறு வியாபாரிகள் நிலை உயர ஆரம்பிக்கும். தனியார் நிறுவனத்துல பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகளும் உருவாகலாம். திருமணத்தில் குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள் சிரமம் இல்லாமல் கைக்கு வந்து சேரும். ஆலய திருப்பணிகள்லையும் தர்ம காரியங்கள்லையும் ஈடுபடுவீங்க. வருமானம் எதிர்பார்ப்புக்கும் அதிகமாகவே இருக்கும். தேக ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். சமூகத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண்பீங்க. கூட்டாளிகளை அரவணைத்து சென்று காரியங்களை செய்ய பாருங்க. புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது கவனமாக இருப்பது அவசியம். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது முக்கியமான ஒன்று. உத்தியோகஸ்தர்கள் அனைத்து வேலைகளையும் குறித்த காலத்திற்குள் முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவாங்க. பதவி உயர்வு பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வீங்க. பணவரவு நன்றாக இருக்கும். சக ஊழியர்களுக்கும் பதவி உயர்வு செய்வீங்க. அரசியல்வாதிகள் தேடி புதிய பதவிகள் வரும். செய்கின்ற காரியங்களில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாகவே இருக்கும். பொதுநலனோடு இயந்த சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்துவீங்க. தொண்டர்களை அரவணைத்து சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது மறைமுக எதிர்ப்புகள் அகலும். உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றமும் உருவாகும். எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. பண பரிவர்த்தனை செலவு விஷயங்கள்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்ற, அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றிக் கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விள விளக்கும் வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் க கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்பு கலப்புறவங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செயல் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல சில நேரத்துல அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு.
நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.